என்னுடைய பாஸ்ட்டு சரி, இப்போ ப்ரெசண்ட்ல நான் கேட்கலான்னு இருக்கேன். ஸோ அதை நான் ஆவலுடன் இருக்கிறேன்.
அஞ்சு மாசம் வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுவீங்களான்னு எனக்கு தெரியல. பட் அடுத்தது உங்க வாழ்க்கையில நான் எதிர்பார்க்கிற நபர் என் கூட வாழ்வனாங்கிற ஒரு கேள்வியில வந்து காக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். அது நடக்கிறதுக்கான நேரமே ஆரம்பிச்சிருச்சு.
நடக்கும்னு சொல்றீங்களா? ஆனா எனக்கு கல்யாணத்திலேயே எனக்கு உடன்பாடு வேண்டான்ற மாதிரி.
கல்யாணங்கிறது வந்து நான் திரும்பியும் சொல்றது, கல்யாணங்கிறது வந்து தாலி கட்டுறது இல்லை.
ஜோதிடர்ன்ற விஷயம் வந்து எனக்கு வந்து ஒரு ட்ரஸ்டே வந்துருச்சு உங்க மூலியமா.
கண்டிப்பாம்மா.
எனக்கு வந்து பெருசா கடவுளுக்கு அடுத்து கர்மா நம்புவேன், அவ்வளோதான். இப்படி ஒரு நெஜத்தை நீங்க வந்து
சரி ரைட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்போ பிறந்துருச்சு இல்லையா? ஓப்பனாக சொல்ல போனால் எனக்கு அங்கேருந்து சுகம் கிடைக்கும். ஆனால் நான் லீகலாக நான் வெளியில் வந்து நான் காட்டிக்க மாட்டேன். அதாவது காய்க்கிற மரம் தான் கல்லடி படும்பாங்க. இதுதான் உண்மை. நீங்கள் வந்து உங்களுக்காக நான் பேச முடியாது. என்னாச்சு கலங்குறீங்க? என்ன நினைச்சு என்ன நினைக்கிறீங்க?
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். நான் உங்க ரெஹானா. ஆன்மீக நேயர்கள் நிறைய பேர் இந்த நேர்காணலில் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ நம்ம விருந்தராக வந்திருக்கவரை சென்னை அரும்பாக்கம்ல பரம்பரை பரம்பரையாக அவங்க நாடி ஜோதிடர் பண்ணிட்டு இருக்காங்க இருபத்தி ஏழு வருஷமா. ஸோ அவங்கள பார்த்து நம்ம என்ன ஏதுன்னு நேர்காணலில் பேச போகிறோம். அவங்க யாருன்னா அகஸ்திய அருள் எம்பி கந்தவேல் நாடி ஜோதிடர். வாங்க நேர்காணலில் போகலாம். வணக்கம்.
வணக்கங்கம்மா.
ஸோ என்னுடைய விஷயங்கள் நீங்கள் ஷேர் பண்ணுறதா சொன்னீங்க. ஸோ அதை நான் ஆவலுடன் இருக்கிறேன்.
ரொம்ப இல்லை, உருட்ட வேணாம், லைட்டாக வச்சு எடுத்தால் போதும். இங்கே எடுங்க, போதும். அப்படியே வச்சு மட்டும் எடுத்தால் போதும். லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்க, போதும். ஷேக் பண்ண வேணாம் மேடம், வச்சு எடுத்தால் போதும்.
ஓகே.
ஓகே, சொல்லுங்கம்மா. இப்போ உங்களை பற்றி நான் சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கேன்.
இப்போது ரேகை நான் வந்து கொடுத்தேன். கொடுத்துட்டு ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் டைம் எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துட்டு என்னோட வந்து சைடில் கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் இருக்குது. கரெக்டான நேரம் தெரியல, இயர் தெரியல, மந்த்து டேட் எல்லாம் இந்த ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. நானும் கால் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் டீட்டெயில் கொடுத்தேன். அதில் கொஞ்சம் கரெக்ஷன் சொல்லி கரெக்டாக ஒரு ஒரு டேட்டு ஒரு டைமிங் எல்லாமே அவர் ஃபிக்ஸ் பண்ணி என்னை பற்றி சில விஷயங்கள் சொன்னார். ஸோ மீடியாவில் என்ன தான் நான் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாலும் எனக்குள்ளே ஒரு சில விஷயங்கள் இருக்குது. என் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு இருக்கிறவங்க சில பேருக்கு தெரியும். அதுவும் அதுவும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்னாலும் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி பர்சன்ட் தெரியும். கொஞ்சமாவது ரகசியம்னு ஒரு மனுஷங்களுக்குள்ளே இருக்கும் இல்லையா? ஸோ அந்த விஷயத்த இவர் என்ன இப்படி சொல்கிறாரு, எனக்கு அப்படியே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. கரெக்டாக சொன்னீங்க.
என்னுடைய பாஸ்ட்டு சரி, இப்போது ப்ரெசண்ட்டில் நான் கேட்கலான்னு இருக்கேன். பாஸ்ட் அவர் சொன்னார். சொல்லும்போது அது சில விஷயங்கள் வந்து வேண்டாம், கேமரா முன்னாடி வேண்டாம், கட் பண்ணிடுங்க சென்சாருன்னு சொன்னேன். ஸோ எனிவே அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக தான் இருந்தது. ஏன்னா இ இவ்வளோ நாள் நான் ஆன்மீகத்தில் நான் இன்டர்வியூ எடுத்திருக்கேன். ஸ்பாட்டில் வந்து நான் கேட்பேன், சவால் விடுவேன், ரொம்ப மவுசாக பேசுவேன், கேள்வியெல்லாம் கேட்பேன், மூக்கொடைப்பேன் சில சமயம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவேன். ஆனால் இவர் என்னன்னா பிரமிச்சு போய் உட்காந்துட்டு இருக்கேன்னா, இந்த என்னோட விஷயங்கள் சிலதெல்லாம் வந்து ஓப்பன் அப் பண்ணி சொல்லும்போது, இது யாருக்குமே தெரியாத விஷயங்கள்லாம் வந்து இவர் சொல்லும்போது எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. எனிவே சார், நல்லா நீங்கள் இந்த இந்த விஷ இந்த ஜோதிடர்ன்ற விஷயம் வந்து எனக்கு வந்து ஒரு ட்ரஸ்டே வந்துருச்சு உங்கள் மூலியமா.
கண்டிப்பாம்மா.
எனக்கு வந்து பெருசாக கடவுளுக்கு அடுத்து கர்மா நம்புவேன், அவ்வளோதான். இதுதான் இந்த லிமிட்டுக்குள்ளே தான் நான் இருப்பேன். பெருசாக நான் எதுலேயும் நான் போய் கலந்துக்க மாட்டேன், விருப்பப்பட மாட்டேன், நம்பவும் மாட்டேன்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பா.
நீங்கள் மயானத்தில் கூப்பிட்டு போய் உட்கார வச்சா விடிய விடிய உட்காருவேன் நான்.
ம்.
எனக்கு அந்த பயம் கூட கிடையாது. அதுதான் சொல்கிறேனே, பாம்பு, பல்லி, கரப்பாம்பூச்சி மேலே தான் எனக்கு பயம்.
கண்டிப்பா. கண்டிப்பாங்க.
ஸோ மற்றபடி எதுவுமே இல்லை. ஆனால் உங்கள் விஷயத்தில் வந்து இன்றைக்கி என்னவோ பார்க்கணுன்னு இருக்கு, ஒரு மிராக்கல் நடந்திருக்கு. இப்படி ஒரு நெஜத்தை நீங்கள் வந்து
சரி, ரைட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்போ பிறந்துருச்சு இல்லையா?
ஆ
இன்னும் ஒரு அஞ்சு மாதம் போட்டோம். அஞ்சு மாதம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுவீங்களான்னு என்னன்னு தெரியல. பட் அடுத்தது உங்கள் வாழ்க்கையில் நான் எதிர்பார்க்கிற நபர் என் கூட வாழ்வனாங்கிற ஒரு கேள்வியில் ஒத்துக்காரு.
ம்
யாரை எதிர்பார்க்குறோமோ அவங்க அவங்கள நான் எப்போ நிரந்தரமாக நான் அவங்க கூட நான் வந்து பயணம் செய்ய போகிறேன் அப்படிங்கிற ஒரு கேள்வி. அது நடக்கிறதுக்கான உள்ள நேரம் இப்போ வந்துருச்சு.
நடக்கும்னு சொல்கிறீங்களா?
நடக்கிறதுக்கான நேரமே ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பிச்சதுனால தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். பட் ஆனால் முழுசாக நம்பிக்கை வரமாட்டேங்குது.
ம்
அந்த முடிவு எடுக்கிறதுக்கு மனசு வந்து உங்களுக்கு அனுமதி தரல. அதில் ஒரு குழப்பமும் ஒரு பயத்தையும் உண்டாக்கிக்கிட்டு இருக்கு. இல்லை திருப்பி அதில் போய் ஏதாவது பிரச்சனை ஆகிடுமோ, இல்லை ஏமாந்துருவோமோ, திரும்ப நம்ம ஒரு பெயினை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறீங்க. பட் ஆனால் கல்யாணம் நடக்கும்
அப்படின்றீங்களா?
கட்டாயம்.
ஆனால் எனக்கு கல்யாணத்துலேயே எனக்கு உடன்பாடு வேண்டான்ற மாதிரி.
கல்யாணங்கிறது வந்து நான் திரும்பியும் சொல்கிறது, கல்யாணங்கிறது வந்து தாலி கட்டுறதுன்னு இல்லை. உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை. வெளிப்படையாக நான் அதை வந்து காட்ட முடியலனாலும் எனக்கு ஒரு சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு ஆழமான அந்த நம்பிக்கை, அந்த உணர்வோடு வாழ்வீங்க. அப்படி தான் உங்கள் மைண்டும் தோணுது. அப்படி தான் நீங்கள் யாரை மனசில் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கும் அப்படி தான் தோணுது. ஆல்ரெடி ஒரு மறைமுகமான ஒரு வாழ்க்கைன்னு சொல்லுவோம்.
ம்
அதை டேரெக்டாக சொல்லணும்னா இது வந்து ஒரு மறைமுகமான ஒரு வாழ்க்கை. ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும் அது.
ஓகே. ஏன்னா குழந்தைங்க பெருசாயிடுச்சு.
மேடம் நான் திருப்பியும் சொல்கிறேன், ஓப்பனாக சொல்லப்போனால் உங்களுடைய அந்த பதினொன்றாவது பாவகம் என்ன சொல்லுது?
மறைஞ்சு போய் உட்காந்துருக்கு. அப்போ மறைஞ்சு இருக்கும் பொழுது தேவையாகவும் இருக்குது, அது வந்து சுகமாகவும் வந்து உட்காந்துருக்கு. அவன் போய் மறைஞ்சும் போய் உட்காந்துருக்கிறதுனால எனக்கு அங்கேருந்து சுகம் கிடைக்கும், ஆனால் நான் லீகலாக நான் வெளியில் வந்து நான் காட்டிக்க மாட்டேன் அப்படிங்கிறது தான் உங்களுடைய அமைப்பு இருக்குது. அதுதான் தொடரும். அப்படி தொடர்ந்தால் தான் அது நிரந்தரமாக இருக்கும். அது வந்து இன்னும் ஃப்ரீடமாக, சுதந்திரமாக அந்த ஒரு சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. ஆனால் உங்களுக்கு என்ன இன்னும் முழுசாக நம்பிக்கை வர மாட்டேங்குது. நடக்கணுங்கிற ஆசை இருக்குது, ஆனால் எப்படி இதில் நம்ம துணிச்சு இறங்கணும், துணிச்சலாக எப்படி இறங்கணும், நம்பலாமா அப்படிங்கிற ஒரு அந்த ஆசோலேஷன் மைண்டில் தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அதுதான் அந்த முடிவெடுக்க முடியாமல் இவ்வளோ நாள் காலங்கள் கடந்து போயிட்டுருக்கு. ஹாப்பி வேணும், ஜாலியாக இருக்கணும், பட் ஆனால் வெளிக்காட்டிக்கூடாது. நீ உங்களை தாண்டி நீங்களாவது இப்படி யோசிக்கிறீங்க, அறிவுபூர்வமாக யோசிக்கிறீங்க. ஆனால் உங்கள் சம்மந்தப்பட்டவங்க வந்து தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வரமாட்டேங்கிறாங்க, குழப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுதான் இன்னும் உங்களுக்கு
ம்.
அதிகமான மன உளைச்சலை, அதாவது டென்ஷனை உண்டாக்கிட்டு இருக்கு.
கரெக்ட். கரெக்ட்டா சொல்றீங்க. சரி, எனிவே நான் ஒரு ஃபோர், ஃபைவ் மந்த் கழிச்சு நான் உங்கள மீட் பண்றேன் மறுபடியும்.
கண்டிப்பாக.
கெரியர்ல எப்படி இருக்கும்?
இப்போ இனிமேல் நீங்கள் வந்து புகழுக்கு வந்துட்டீங்கங்க, சரியா? இப்போ வந்து உங்கள் வாழ்க்கையில் சாதிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு சாதகமான ஒரு ஆண்டு.
ம்.
இன்னும் ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் ரொம்ப தெளிவாயிடுவீங்க.
ம்.
அந்த தெளிவு, அதாவது காய்க்கிற மரம் தான் கல்லடி படும்பாங்க. கஷ்டங்கள் இவ்வளோ நாள் நீங்கள் வந்து அனுபவிச்சது கஷ்டங்கள்னு நான் சொல்ல மாட்டேன், உங்கள் வாழ்க்கைக்கான உள்ள ஒரு பாடம். சரியா? நான் எப்படி இருக்கணும், என்னை சுற்றி என்ன நடக்குது, என்னை சுற்றி யார் உண்மையாக இருக்காங்க, இந்த லெசனை கொடுத்த காலம் தான் இவ்வளோ காலம் நடந்தது. இதை தான் இந்த அந்த ஒரு அனுபவம் தான் உங்களை இந்த இடத்துல இவ்வளோ ஒரு பக்குவமாக வந்து உட்கார வச்சிருக்கு. இதுதான் உண்மை. நீங்கள் வந்து படித்து மேதைங்கிறதுங்கிறது, படித்து மேதையானதை விட அனுபவ ரீதியான ஒரு பாடம் உங்கள் லைஃப்பில் நிறைய உண்டு. அனுபவத்தில் நீங்கள் ஒரு டீச்சர், எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவீங்க, எல்லாருக்கும் ஐடியா கொடுப்பீங்க. அந்த திறமை உங்கள்கிட்ட நிறைய இருக்குது. வாழ்க்கையில் யாருக்கிட்டையும் அடிமையாக இருக்கக்கூடாது, அடிமையாக இருக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறீங்க. ஸோ நீங்களும் ஒரு ஆசான் தான், அந்த இடத்துல தான் நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் இனி உங்கள் லைஃப் வந்து நல்லா தான் இருக்க போகுது. பட் ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் தெளிவாக சொல்லுவேன். ஏன்னா இது நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம், உங்களுக்காக நான் பேச முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு வந்து மார்ச் மாதத்துக்கு அப்புறம் தெளிவான ஒரு நேரத்தை தரக்கூடிய நேரமாக இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் வந்து உங்கள் நிதானத்தை நீங்கள் வந்து குறைக்கவே கூடாது. எமோஷ்னலாக நீங்கள் வந்து மைனஸ் ஆகிடக்கூடாது. இன்றைக்கி எப்படி இந்த தெளிவான ஒரு விஷயத்த ஒரு மு ஒன்றுக்கு ரெண்டு மூணு முறை நீங்கள் தெளிவாக யோசிக்க ஆரம்பிக்கிறீங்களோ, இந்த யோசனை, இந்த நிதானம் உங்களுக்கு மார்ச்சுக்கு அப்புறம் இருக்கணும். இருந்ததுன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு லைஃபு, அதே நேரத்தில் வேலையும் உங்களை வந்து ரொம்ப டாப்பில் கொண்டு போய் வைக்கும்.
ம்.
நல்ல பேர், புகழ், உங்களுடைய அறிவை கொண்டு, உங்களுடைய நாலேஜை கொண்டு உங்களை நீங்கள் வளர்த்துப்பீங்க.
ம்.
நிறைய காசு இருக்கும். யாரெல்லாம் யாருக்கு முன்னாடி நம்ம வந்து அசிங்கப்பட்டோமோ, யாருக்கு முன்னாடி நம்ம வந்து தலகுனிஞ்சு நின்னமோ, அவங்களுக்கு முன்னாடி ஜெயிச்சிட்டோங்கிற ஒரு அந்த ஒரு ஹாப்பி, ஒரு சின்ன ஒரு அந்த ஒரு கர்ட்ஸ் இருக்கும் மைண்டில், போயிடுவீங்க. அது ஒரு ஃபுல்ஃபில் கொடுத்துரும் உங்களுக்கு.
கரெக்ட்.
கலங்குறீங்க, என்னாச்சு? என்ன நினைச்சு என்ன நினைக்கிறீங்க?
என்னுடைய கேள்விகள் இவ்வளோ நிதானமா நீங்க வந்து பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றிம்மா, நன்றி.
நிறைய மக்களுக்கு உங்களோட பத்தி நான் சில விஷயங்கள் நான் சொல்லணும்னு இருக்கேன்.
கண்டிப்பாங்க,
இனிமேலும் நல்ல ஒரு ஜோதிடர் மீடியால நிறைய பேர் இருக்காங்க. சர்ச் பண்ணா ஒரு விஷயம் நமக்கு தெரியணும், போலி எது ஒரிஜினல் எதுன்ற மாதிரி.
கண்டிப்பாங்க,
நிறைய போலி ஜோதிடர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதை தவிர்த்து ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட போயிட்டு நம்மளுடைய வாழ்க்கையை பற்றி, நம்மளை ஃப்யூச்சர் பற்றி, பாஸ்ட் பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு இருக்காங்க இல்லையா, அந்த நேயர்களுக்கு இது வந்து ரொம்ப உதவியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாங்கம்மா.
ம்.
மிக்க மகிழ்ச்சி.
ஓகே.
நானும் அதை தான் விரும்பி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்களில் உள்ளவங்களுக்கும் நம்ம ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம்.
இந்த நேர்காணல்லையே நிறைய நிறைய விஷயங்கள் உங்களை பற்றி அவங்க அடையாளம் கண்டுபிடிச்சுப்பாங்க என் மூலியமான்றது நான் அதுதான் நான் ஆசைப்படுறேன்.
கட்டாயமா, கட்டாயம், கட்டாயம், கட்டாயம்.
அதுக்காக தான் நான் வந்திருக்கேன் இங்க.
மிக்க மகிழ்ச்சி.
ஸோ பார்க்கலாம். ம்.
நன்றிம்மா, நன்றி. வணக்கம், வணக்கம்.
நன்றிங்க.